அனைவருக்கும் வணக்கம். சக மனிதர்களை மரியாதையாகவும் அன்பாகவும் கனிவோடும் நடத்தினாலே உலகில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். ஹைதராபாத் காச்சிகோடாவில் உள்ள Dakshin five என்னும் உணவகத்தில் ஒரு வித்தியாசமான முயற்சியை பின்பற்றி வருகிறார்கள். அங்கு ஒரு மதிய உணவின் விலை இருநூத்தி எழுபத்தைந்து ரூபாய். பேரர் ப்ளீஸ் லஞ்ச் என்று கேட்டால் இருபது ரூபாய் தள்ளுபடி செய்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு தருகிறார்கள். அதுவே Goodafernoonlunchplease என்று கைண்டாக கேட்டால் இன்னும் ஒரு பதினைந்து ரூபாய் தள்ளுபடி செய்து இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தருகிறார். மேலும் ஏதாவது வார்த்தை சொல்லி முழுவதும் இலவசமாக கொடுப்பார் என எண்ண வேண்டாம். இது தள்ளுபடிக்காக ஆரம்பிக்கப்பட்டதல்ல. அந்த நிறுவனத்தின் உரிமையாளரிடம் கேட்கும்போது, இங்கு பசியோடு வரும் வாடிக்கையாளர்கள் எங்களுடைய ஊழியர்களிடம் சண்டையிட்டு வருத்தத்தோடு சாப்பிட்டு செல்கிறார்கள். அதை தவிர்ப்பதற்காகவே தள்ளுபடிக்காக இந்த சிறிய முயற்சியை நாங்கள் ஆரம்பித்தாலும் இந்த பழக்கம் நாளடைவில் வழக்கமாகவே மாறி வருகிறது. We serve not a servant என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்கு பரிமாறுகிறோம், ஆனால் பணியாள் அல்ல என்பதுதான் அதன் விளக்கம். மனித சக மனிதனை மரியாதையாகவும் கனிவாகவும் நடத்தினாலே உலகில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்று இந்த உணவகத்தின் முயற்சியை அனைவருமே பின்பற்ற வேண்டும். தள்ளுபடிக்காக அல்ல, இயற்கையாகவே மனி சக மனிதனை மரியாதையாகவும் அன்பாகவும் நடத்த பழகுவோம். நன்றி, வணக்கம்.